அண்ணா அவர்கள் கட்சி விட்டு போவதற்கு காரணம் மணியம்மை திருமணம்னு சொன்னார். தான் ஆரம்பிச்ச கட்சியில அண்ணா வந்து பெரியார் தலைவராக பதவி ஏற்றுக்க சொல்றாரு. இப்ப பெரியார் வந்து மணியம்மை டைவர்ஸ் பண்ணவே இல்லையே. அப்போ நீங்க மணியம்மை திருமணம் செய்து கொண்டதுன்னு சொன்னது ஒரு காரணம் தான். தலைவரா பெரியார் இருக்கணும்னு சொன்னா திராவிடத்தில் இருந்திருக்கலாம். பெரியார் திராவிடத்தை கலைச்சிட்டு திமுக சேர முடியாதுங்கிறது ஒண்ணு. பெரியார் என்ன திராவிடர் என்பதை ஆரியர் அல்லாதவர் திராவிடர், பார்ப்பனர் அல்லாதவர்கள் திராவிடர், அவர்களுக்கான கழகமா சொல்றாரு. அண்ணா என்ன பண்றாரு, திராவிடர்ங்கிறதுல இருள எடுத்துட்டு திராவிடங்கிறத பிராந்தியமா மாத்துறாரு. திராவிட அப்படின்னா பகுதி. அண்ணா எதிர் நீட்சியாக திமுக கட்டமைக்கிறார்னா நீதி கட்சி நீட்சியாக கட்டமைக்கிறார். ஆட்சியே பெரியார் காணிக்கைன்னு சொல்றாருன்னா பெரியாரை அண்ணா அவர்கள் அவ்வளவு அதிகமாக நேசித்திருக்கிறார் என்பதற்கு அது ஒரு சாட்சி. எல்லாரும் பதவி ஏற்றா கவர்னர் பார்ப்பாங்க, ஜனாதிபதி பார்ப்பாங்க. அண்ணா அவர்களுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு கவர்னர் ஜனாதிபதி எல்லாமே தந்தை பெரியார் அவர்கள் தான். 1944 ஆரம்பிச்ச இடம் இருக்குல்ல அந்த இடம். இப்போ திராவிடர் கழகம், நீதி கட்சி திராவிடர் கழகமா மாறுது. கடுமையான எதிர்ப்பு. தெரிஞ்ச ஐயாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். தேசிய அந்த மாநாடு நடத்த பெரியாருக்கு எதிராக நடக்குது. பெரியார் நீதி கட்சியில இருக்கிறாரு, திராவிட கழகம் உருவாக்கணும்னா பெரியார் மாநாட்டு தலைவராக போடக்கூடாதுன்னு உள்ளார் கட்சியில பெரிய சண்டை சச்சரவு. பெரியாருக்கு எதிராக கட்சிக்குள் செல்வாக்கு பெற்ற ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர்கள் கட்சியில அதிகாரத்துக்கு போகணும், ஆட்சிக்கு போகணும்னு சொல்லி பெரியாரை ஒழிச்சு கட்டணும், கட்சியில இருந்து அவர் தலைமை கொண்டு வரக்கூடாதுன்னு தொடர்ந்து இயங்குது. பல்வேறு விஷயங்களை மாநாடை தள்ளி தள்ளி போடுறாங்க. பெரியாருக்கு ஆதரவாளர்கள் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி சேலத்துல போய் மாநாடத்தை நடத்துறதுன்னு கொண்டு வராங்க. அப்ப என்ன பண்றாங்க, மாநாட்டு பொறுப்பு, மாநாட்டுக்கு வரவங்க எல்லாரும் அவர்களுக்கு ஆதரவாகவும் பெரியாருக்கு எதிர்ப்பா இருக்கிற ஆட்சி ஆர்கனைஸ் பண்றாங்க. திருச்சியிலையும் தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பெரும்படை கிளம்பி வருது. ஏண்டா பெரியாருக்கு தான் நீங்க என்ன பண்றீங்கன்னு நீதி கட்சியில உள்ள இருக்கிற நீதி கட்சியை சேர்ந்த ஆதிக்க ஆட்களுக்கு எதிராக வந்து இங்க ஃபைட் பண்ணதுக்கு அப்புறம் இங்க பெரிய கலவரம் ஆயிடும் போதுன்னு தெரிஞ்ச பிறகுதான் பெரியாரை தலைவராக போட்டு அதை கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் நடக்குது. எல்லாம் நடந்து முடிஞ்சு 44 பெரியார் நீதி கட்சியை திராவிடர் கழகமாக மாத்துறாரு. அன்னைக்கு பிரிஞ்சு பல்வேறு அதுல என்ன பண்றாருன்னா கராரான கண்ணோட்டத்தை உருவாக்குறார். நமக்கு அதிகாரம் ஆட்சி முக்கியம் இல்லை, தேர்தலில் பங்கெடுக்க கூடாதுங்கிற தீர்மானம் முக்கியம் என்பதனால்தான் நீதி கட்சியை சார்ந்த பல தலைவர்கள், யாரு நான் முதல்ல சொன்னல, சண்முக செட்டியார் பெரியாருக்காக உயிரே கொடுப்பாரு, அவரு பி.டி. ராஜன், இவங்கெல்லாம் பெரியாருக்காக செய்யிருந்தாங்கல்ல, அவர்கள் தான் பெரியாருக்கு எதிர்ப்பான வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிற்பாடு ஏன்னா பெரியார் தேர்தலில் பங்கெடுக்க கூடாதுன்னு சொல்றாரு, ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு, அதிகாரம் வேணாம்னு சொல்றாருன்னா இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அப்ப நம்மளோட வேலை இதெல்லாம் இல்லாம எப்படி இருக்க முடியும்? நாம் வந்து தேர்தலில் பங்கெடுக்காமல் நாம் ஒரு சிறந்த ஒரு சாதி ஒழி பணியாகவும் அரசுகளை வழிநடத்துற விஷயம் இருக்கணும்னு 44 தீர்மானம் போட்டு கொண்டு வந்து ஃபைட் பண்ணி திராவிடத்தை கொண்டு வர்றாரு. அப்ப பல பேர் வெளியே போடுறாங்க. அப்போ அண்ணா தான் மிக சிறப்பாக கூட வந்து செயல்படுறாரு. அதில் குறிப்பாக அண்ணாதுரை பேரில் அண்ணா சொல்றாரு, அண்ணாதுரை பேரில் அறிக்கையை நான் தயார் பண்ணி கொடுத்தேன். அண்ணா வந்து ஒரு அறிக்கையை அவர் பேர்ல ஒரு அறிக்கையை படித்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி 44 திராவிடர் கழகமாக மாற்றப்பட்டு வருது. அதுக்கப்புறம் அதுல வந்து கட்சி கொடி வந்ததுல அன்னைக்கு பெரியார் கூட அன்னைக்கு அண்ணா இருந்தாங்க, ஈரோட்டுல கலைஞர் எல்லாம் இருந்த போது கலைஞர் கொடிக்கு நடுவில் தன் ரத்தத்தை கொடுத்து அது கருப்பு சிவப்புங்கிற அடையாளத்தை கொண்டு வந்தாருங்கிறது ஆசிரியர் திராவிட இயக்க வரலாறுலையும் குறிப்பிட்டிருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்கிற அந்த பங்களிப்பு சொல்றார். இது 44ல நடந்தது. அந்த 44இல் அண்ணா அவர்கள் தான் பெரியாரோடு இருந்து நீதி கட்சி சதியை முறியடித்தார். ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, தேர்தலுக்கு போகக்கூடாது பெரியார் சொன்னது எதிர்ப்பு தெரிவிச்சதாக இருந்தாரு. அதுக்கப்புறம் பெரியாரோட தொடர்ந்து பயணிக்கிறாரு. இப்ப 49 இந்த நாள் 1949 செப்டம்பர் 17 திமுக உருவான இன்றைய நாள் 75 வருஷம் ஆகுது. இப்ப என்னன்னா, அன்னைக்கு கட்சிக்குள்ள இருந்து நீதி கட்சி தலைவர்கள் திராவிட கழகம் மாத்தக்கூடாதுங்கிறதுக்காக என்ன காரணங்களை முன்வைத்தார்களோ அது போன்ற ஒரு காரணத்துக்காக அண்ணா என்ன பண்றார், திமுக உருவாக்குறார். ஆனா அண்ணா அவர்கள் சொன்ன காரணம் என்ன காரணம் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மணியம்மரை திருமணம் செய்து கொண்டது ஒரு காரணத்தை சொல்றார். மணியம்மரை திருமணம் செய்து கொண்டதால் நாங்கள் திமுக விட்டு வெளியேறோம்னு சொல்றார். ஆனா அது உண்மை காரணம் இல்லைங்கிறது பின்னாட்கள்ல அவங்களும் மறுக்கிறாங்க. அது பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. அப்பவே ஒரு எவிடன்ஸ் என்ன இருக்குன்னா, அண்ணா பெரியார் விட்டு போயிடுறாரு, மணியம்மையார் திருமணம் பண்ணது காரணமா சொல்லிட்டு போறாரு. போனதுக்கு அப்புறம் செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாள்ல தான் அறிவிக்கிறாரு. 49 கட்சி ஆரம்பிக்கப்படும் திமுக. தலைவர் பதவி காலியா விடுறாரு. தலைவர் பதவி காலியா விட்டுட்டு எப்பொழுதும் எனக்கு ஒரே தலைவர் அண்ணா மட்டும்தான், நான் கண்டதும் கொண்டதும் அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான் எனக்கு தலைவர், அந்த தலைவர் பதவி காலியா இருக்கும், அதனால அவர் வந்து எப்போ வேணுமானாலும் தலைவராக ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்றாரு. அது நம்ம பெருமைக்குரியதா பாக்குறோம். ஆனா அதை நான் ஒரு அரசியலா பாக்குறேன். அண்ணா அவர்கள் கட்சியை விட்டு போவதற்கு காரணம் மணியம்மை திருமணம்னு சொன்னார். இப்ப தான் ஆரம்பிச்ச கட்சியில அண்ணா வந்து பெரியார் தலைவரா பதவி ஏற்றுக்க சொல்றார். இப்ப பெரியார் வந்து மணியம்மை டைவர்ஸ் பண்ணவே இல்லையே, இல்ல விவாகரத்தும் பண்ணல, டைவர்ஸும் பண்ணல. அப்ப இப்ப மட்டும் எப்படி பெரியார் தலைவரை ஏத்துக்க முடியும்? அப்போ நீங்க மணியம்மை திருமணம் செய்து கொண்டதுன்னு சொன்னது ஒரு காரணம் தான் என்பதற்கு அப்பவே கட்சி ஆரம்பிக்கும் போதே தலைவரா வாங்கன்னு சொன்ன, தலைவரா பெரியார் இருக்கணும்னு சொன்னா திராவிட கழகத்துல இருந்திருக்கலாம் இல்லையா, ஒரு காரணம். அப்ப திராவிட கழகத்திலே இருந்துட்டு தலைவரா இருக்க போறாரு. அப்ப அண்ணா திராவிட கழகத்தை, பெரியார் திராவிட கழகத்தை கலைச்சிட்டு திமுக சேர முடியாதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, மணியம்மை திருமணம் தான் காரணமாக இருந்தால் நீங்கள் திமுகவில் தலைவர் பதவி ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அன்னை மணியம்மையரை விவாகரத்து செய்து விட்டு வாங்கல்னாவது சொல்லியிருந்தாலும் அது காரணமா இருந்திருக்கும். ஆனால் அது காரணம் இல்லை. அண்ணாவிற்கு நீதி கட்சி போல் அதிகாரத்துக்கு போகணுங்கிற ஒரு காரணமும், அதுக்கு பிற்பாடு கட்சி ஆரம்பிச்ச பேர்லயே அதை கேட்டகரி பண்றாரு அண்ணா அவர்கள். என்ன சொல்றாங்கன்னா, இது திராவிடர் கழகம். அண்ணா ஆரம்பித்தது திராவிட முன்னேற்ற கழகம், இரு கிடையாது. அதுல ரெண்டுத்துக்கும் நிறைய, ஒரு வார்த்தையில் ரெண்டுத்துக்கும் 100% வித்தியாசம் இருக்கு. அப்ப திராவிடர் கழகம்னு சொன்னா என்னன்னா, திராவிடர்னா ஒரு இனத்தை குறிக்குது, மனிதர்களை குறிக்குது இல்லையா? மனிதர்களை பெரியார் என்ன, திராவிடர் என்பதை ஆரியர் அல்லாதவர் திராவிடர், பார்ப்பனர் அல்லாதவர்கள்லாம் திராவிடர், அவர்களுக்கான கழகமா அவர் சொல்றார். அண்ணா என்ன பண்றாரு, அதுல இருந்து அடிப்படையில் மாறி திராவிடர்ங்கிறதுல இர்ற எடுத்துட்டு திராவிடங்கிறத பிராந்தியமா மாத்துறாரு. திராவிட அப்படின்னா பகுதி, திராவிட பகுதி. அண்ணா அது விளக்கமும் கொடுக்குறாங்க. இப்ப பகுதியில் ஆரியர்கள் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து வாழ்கிற ஒரு பகுதியாக இருக்கணுங்கிற அந்த விளக்கத்திலேயே பெரியார்கிட்ட இருந்தான அந்த முரண்பாடு அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு விஷயம், 1967 ஆட்சிக்கு வந்துருது திமுக. 57 தான் தேர்தலில் முதல்ல பங்கெடுக்கிறாங்க. பங்கெடுத்து 10 வருஷத்துல ஆட்சிக்கு வந்தாச்சு.
ஆட்சிக்கு வந்தோன்னு ஒரு பத்திரிகையாளர் அறிஞர் அண்ணா கிட்ட போய் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? நீங்க வந்து 10 வருஷத்துல ஆட்சியை பிடிச்சிட்டீங்களே, இது பெரிய சாதனை அல்லவான்னு கேட்கிறாங்க. அதற்கு அண்ணா என்ன பதில் சொல்றாருன்னா, இது தந்தை பெரியார் வழியில் வந்ததுனால இது 10 வருஷம் சாதனை இல்லை, நாங்க ஆரம்பத்திலிருந்து பெரியார் கிட்ட இருந்து வந்தோம்ல, அது என் பாட்டன் பெரியார், என் அப்பன் பெரியார் மூலமா வந்ததுன்னு அவர் சொல்லலை. அவர் தெளிவா சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பெரியார் அதிகாரத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னார், அவர் சொல்ல முடியாது. அப்ப 10 வருஷத்துல சாதிச்சிட்டீங்களே பெரிய விஷயம் கேட்டபோது அண்ணா அவர்கள் சொன்ன விஷயம் என்ன, இது 10 ஆண்டுகள் சாதனை கிடையாது, என் பாட்டன் நீதி கட்சிக்காரர்கள் ஆட்சி ஆரம்பித்து வைத்தார்கள், அதன் நீட்சியாக நான் வந்திருக்கிறேன். இது தெளிவா புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்ப அண்ணா ஆட்சிக்கு போவதற்கு பெரியாருக்கு விருப்பம் கிடையாது, அதாவது ஆட்சி அதிகாரத்துக்கு போறது. அப்ப அண்ணா எது நீட்சியாக திமுகவை கட்டமைக்கிறார்னா நீதி கட்சி நீட்சியாக கட்டமைக்கிறார் என்பதற்கு அவர் முதல்வரான போதே அதற்கான சாட்சியாக அதை சொன்னாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. பெரியார் கிட்ட இருந்து அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வெளியே போனாலும் பெரியார் மீது அண்ணாவுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. வருத்தமோ கோபமோ கிடையாது. மாறாக பெரியார் மீது அவர் மீது சாஃப்ட் கார்னர் இருந்திருக்குது. காரணம் என்னன்னா, பெரியாரோட அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து நம்ம மாறி வந்திருக்கிறோம்ங்கிற அந்த உள்ளுணர்வின் காரணமாக தான் என்ன பண்றாரு, பெரியாரின் பிறந்த நாளாக செப்டம்பர் 17 அன்னைக்கு கட்சி துவங்குறாரு. அது மட்டுமல்ல, ஜெயிச்சிருந்தார். அதுக்கு நடந்த பல்வேறு அரசியல் கண்ணோட்டம்லாம் வந்து ஜெயிச்சதுக்கு பிற்பாடு திருச்சியில போய் முதல்ல பெரியாரை தான் பாக்குறாரு. பெரியார் தான் பார்த்து அந்த ஆட்சியே பெரியாருக்கு காணிக்கைன்னு சொல்றாருன்னா, பெரியாரை அண்ணா அவர்கள் அவ்வளவு அதிகமாக நேசித்திருக்கிறார் என்பதற்கு அது ஒரு சாட்சி. நேராக அங்க போய் என்ன பண்றாரு, எல்லாரும் பதவி ஏத்தா கவர்னரை பார்ப்பாங்க, ஜனாதிபதி பார்ப்பாங்க. ஆனா அண்ணா அவர்கள் என்ன பண்ணாரு, நேராக பெரியாரை பார்க்கிறாரு. அண்ணா அவர்களுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு கவர்னர், ஜனாதிபதி எல்லாமே தந்தை பெரியார் அவர்கள் தான் அப்படிங்கிறார். நேராக போய் பார்க்கிறார். பார்த்தது போது திருச்சியில போய் அண்ணா பார்த்த போது பெரியார் அதை பத்தி சொல்றாரு. அண்ணா அவர்கள் ஒரு மணமகனை போல் வேகமாக வந்தார், நான் மணப்பெண்ணை போல் குனிந்து கொண்டிருந்தேன் அப்படின்னு பெரியார் அதை சொல்றாரு. நான் பெரியாரை பத்தி எனக்கு கொஞ்சம் வெக்கமாயிடுச்சு, நம்ம கடுமையெல்லாம் பேசிருந்தோம். அதுதான் பெரியாரோட நேர்மை. அண்ணா வந்து அண்ணா அவ்வளவு பெருந்தன்மையா வந்து ஒரு அவர் கம்பீரமா வராரு, நான் வந்து மணப்பெண் போல் குனிஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாரு. அதுக்கப்புறம் அப்புறம் என்னன்னா, அதற்கு பிற்பாடு அண்ணாவோட ஆட்சி, திமுகவோட ஆட்சியை பெரியார் கொண்டாடிய விதம் அதோட சிறப்பு. அதை விட சிறப்பா அந்த ஆட்சியை பெரியார் காணிக்கை கொடுத்தாருங்கிறது மட்டும் இல்ல, அவர் ஆண்ட சில சில நாட்கள், சில மாதங்கள், சில ஒரு சில ஆண்டுகள்ல கொண்டு வந்த முக்கியமான திட்டம் எல்லாமே பெரியார் பேசின திட்டங்கள். தமிழ்நாடுங்கிற பேர் வைத்தார்ல, அது பெரியார் 20 வருஷத்துக்கு முன்னால் தீர்மானம் போட்டது. தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணுங்கிற தீர்மானத்தை சங்கரலிங்க உண்ணாவிரதம் இருப்பதற்கு முன்னாலே தமிழ்நாடு பேர் வைக்கணும் பேர் போட்டது பெரியார் தான் போட்டார். அந்த பேரை சட்டமாக்குறார். அதை விட சுயமரியாதை திருமண சட்டம் செல்லுபடி ஆகாதுன்னு இருந்தது. அது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அவ்வளவு தீவிரமா கொண்டு வந்தாரு. ஆனால் அவர் ஒரு முறை கூட அது முயற்சி பண்ணல. ஆனால் அண்ணா வந்த உடனே சுயமரியாதை திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னும் பல்வேறு விஷயங்கள்ல அண்ணா வந்து பெரியாரின் உணர்வாக இருந்து அவ்வளவு சிறப்புகளை பெரியாருக்கு மிக சிறந்த மரியாதை அண்ணா ஆட்சி செய்தார் என்பதற்கு அண்ணா பெரியாரை எவ்வளவு நேசித்திருந்தார். நடுவில் இருந்த கசப்பான அனுபவங்கள் அண்ணாவுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுத்திருக்கும் என்பதற்கு பின்னால் அவர்கிட்ட இருந்த மன மாற்றமும் அதற்கு பின்னால் அவர் பெரியார் கொண்டாடிய விஷயமும் மிக மிக முக்கியமானது.